Faster, faster, இன்னும் ஃபாஸ்டா.
இன்னும் ஃபாஸ்டா. ஓகே.
ஏய்
ஏய்,
ஏய், கேர்ஃபுல். என்னமோ குத்துது.
ஒண்ணு இல்ல,
வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, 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 நிறுத்து.
ஒண்ணு இல்லன்னு சொல்றேன்ல. ஏய் ப்ளீஸ் மேகா.
ஏய், தண்ணி, தண்ணி, நிறுத்து.
ம் ஓகே. ஏய் Megha, Megha please, Megha please, give it to me.
என்னது என்னது இது? நான் தண்ணியில போட்டுட்டுமா? போட போறேன். இல்ல,
Megha, Megha விளையாடாத, உள்ள குண்டு இருக்கு.
என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியல. இதெல்லாம் இல்லாம உன்னால இருக்கவே முடியாதா? உன்னை மாத்திக்க முடியாதா? Why don't you you Walkman கேக்குறியா? நான் பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், வாக்மேன் கேக்குறியா? ரொம்ப தேவை.
ஏ அசையாத, பூச்சி.
என்ன எங்க? ஏய் யூ, உன்னை என்ன பண்றேன் பாரு.
நீ கோவப்படும் போது அழகா இருக்க, என்ன திட்டும் போது அழகா இருக்க, என்ன அடிக்கும் போது அழகா இருக்க, என்கிட்ட இந்த கன் எடுக்கும் போது கூட அழகா இருக்க.
You
Megha, I love you, I love you.
I kill you. Hey, I hate you.
என்ன கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ் ப்ளீஸ் டா.
முடியாது, முடியவே முடியாது, போடா.
ரொம்ப சந்தோஷம், விடுதலை.
எதுக்குடா பிள்ளை பெக்கிறது? இவன் தான் என் புள்ளன்னு கர்வமா எல்லாருக்கும் காட்டுறதுக்கு. இதெல்லாம் காட்டுற மாதிரியா இருக்கு? பகலெல்லாம் வெட்டு குத்துன்னு அலையிறது, ராத்திரி வந்தா கட்டு போடுறது, கழுவுறது, எல்லாம் என் தலையெழுத்துடா.
காலேஜில் நீ பிரமாதமா பாடுறியாமே, உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லையா?
அப்பா, இப்பெல்லாம் காலேஜ்ல என் பாட்டு ஒரு மேட்டரே இல்ல. பாட்டை மதிக்கிறதுக்கு எவன் இருக்கான்? குனிய முடியலன்னா நகத்தை வெட்டாமலே விட்டுறதா? அப்பா, பாடுறதை விட டான்ஸ் ஆடணும், அதுவும் நெருப்பு மாதிரி. ஒண்ணு தெரியுமா, குருவை டான்ஸ்ல அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என்ன ஸ்பீட், கிரேஸ், புது புது ஸ்டைல். குரு டான்ஸ் ஆடுறான்னு வச்சுக்கோங்க, என்ன பாடம் நடந்தாலும் கிளாஸை கட் அடிச்சுட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடுற இடத்துக்கே போயிடுவாங்க. ஏன் நான் கூட தான். அவன் முன்னாடி நான் நத்திங். இன்ஃபேக்ட் அவனுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கு.
டேய், எவ்வளவு கூட்டம் இருந்து என்னடா பிரயோஜனம்? நடவடிக்கை சரியில்லைன்னா பெத்தவனுக்கு மரியாதை கிடையாது. ஆமா, வலிக்குதுடா.
என்னப்பா?
அங்கே இல்லை, இங்கே.
அப்பா, அவன் மாறிடுவான்ப்பா சீக்கிரம்.
ம், எப்போ? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க வேணா பாருங்க, அவ எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க புள்ளையா திரும்பி வரத்தான் போறான்.
நடக்காத விஷயத்தை பத்தி பேசாத.
ஆலமரத்தை பலாமரமா மாத்த முடியுமா? நாய் வாழ நிமித்த முடியுமா? காக்காவை பேச வைக்க முடியுமா? உலகத்திலேயே மாத்த முடியாத விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது அவன் தான்.
பாட்டுல ஒரு துள்ளல், குரல்ல ஒரு குழைவு, முகத்துல ஒரு பிரகாசம்,
நடையில ஒரு ஸ்டைலு, இதெல்லாம் லவ் பண்றவனுக்கு தான் வரும் இல்லையா? நேத்து நம்ம தேவோட கச்சேரி போயிருந்தேன். என்னமா பாடுறான் தெரியுமா? லவ்ல இருக்கிறவனுக்கு தான் அவ்வளவு சந்தோஷம் வரும்னு நான் நினைக்கிறேன். நம்ம பையன் எங்கேயோ வசமா லவ்ல மாட்டிக்கிட்டான்.
அவ ரொம்ப பயந்த சுபாவங்க, அப்படிலாம் பண்ண மாட்டான்.
பண்ணணுண்டி, வயசு பையன் லவ் பண்ணியே ஆகணும். கொஞ்சம் மோர் ஊத்து. தேவ் கெட்டிக்காரன், நிதானமானவன். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்றான்னா அந்த செலெக்ஷன் கரெக்டா இருக்கும்.
அது சரி, அதுக்காக
அவன்கிட்ட பேசி அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் விரும்புற பொண்ணை அவனுக்கு கட்டி வைக்கணும்.
எப்படியாவது நாம முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்டி. என்ன சொல்ற?
செஞ்சிடலாம். ஆனா அவனுக்கு ஜேகேன்னு ஒரு அப்பா இருக்காரு, அதை ஞாபகம் வச்சுங்க.
அவன் ஜேகே புள்ள இல்லடி, என் புள்ள, நான் வளர்த்த புள்ள. நாளைக்கு அவனுக்கு அப்பான்னு சபையில நிக்க போறது நான் தான். இது பார், என் உயிரே போனாலும் நான் நின்னு இந்த கல்யாணத்தை நடத்த வைப்பேன், அவ்வளவுதான்.
என்ன ஜேகே பார்க் வந்திருக்கோம்? நான் கன் கூட எடுத்துட்டு வரலையே.
லவர்ஸ் எல்லாம் இங்க வருவாங்கல்ல, நீ இங்க வந்திருக்கியா? அழகா இருப்பாளா? குண்டுராவ் சொன்னா ரொம்ப அழகா இருப்பாளாமே.
அது வந்து
I love you சொன்னாளா? உன் காலேஜ்லேயே படிக்கிறாள்ல? குரு, லவ் பண்ணணும். நம்ம யாரையாவது லவ் பண்ணணும், நம்மளையும் யாராவது லவ் பண்ணணும். அதான் பெருமை, அதான் லைஃப். என் பத்து வயசுல எதிர் வீட்டு பொண்ணுக்கு சாக்லேட் ஊட்டி விட்டேன்னு சொல்லி எங்க அப்பா சூடு வச்சு இழுத்துட்டாரு. எங்க வயசுல லவ் எல்லாம் பெரிய தப்பு. லவ்னாலே கெட்ட வார்த்தை. என்னையும் அப்ப யாராவது லவ் பண்ணியிருந்தா ஒரு வேளை என் லைஃபே மாறி இருக்கும். குரு, உன்னை ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொன்னா அது அவன் மேல வச்சிருக்கிற மரியாதை. அப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு நான் அர்த்தம். கரெக்ட். நீ அவளுக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்க சொல்லு?
அது ஜேகே,
எதுனா வாங்கி கொடுத்துருக்கியா?
ம்
என்ன நீ வாங்கி கொடுக்கணும், அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அவளை அசத்தணும். நீ என்ன நீ
ஜேகே என்ன
பணம், நீ நீ பணம் செலவு பண்ணணும், ஜாலியா இருக்கணும், இங்க சந்தோஷமா இருக்கணும். கார் சார், அவளை கூட்டிட்டு சுத்தணும்.
இதெல்லாம்
டேய் குரு, நீ சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் மேகா, லிசன். நேத்துக்கு தேவ் ஒரு பாட்டு பாடினா, நாலு வரி, நாலே வரி, யாரோ அவளுக்குன்னு ஆரம்பிக்கும். கனவு காதலியை பத்தி பாட்டு. நைட்டு முழுக்க தூங்கவே முடியலடி. ஏய், லவ் பண்றவன் தான் அப்படி பாட்டு எழுத முடியும்.
தேவ் யாராவது லவ் பண்றானா?
யாருக்கு தெரியும், சொல்லவே மாட்டேங்கிறான். ரொம்ப ரகசியமா வச்சிருக்கான்.
நித்யா, அங்க பாரு, தேவ் உட்கார்ந்திருக்கான். அவன் கையில வச்சிருக்கிறது அந்த பாட்டு டைரி தானே?
கரெக்ட் கரெக்ட், அதே டைரி தான்.
அதுல பாட்டு மட்டுமா இருக்கும், அவன் லவ் பண்ற பொண்ணோட பேரும் கண்டிப்பா இருக்கும்.
ஜஸ்ட் வெயிட், அவன் யாரை லவ் பண்றான்னு தெரிஞ்சாகணும். இது பிடி.
மேகா விடாத.
ஹாய் தேவ்.
ஏய் மேகா, டைரி குடு ப்ளீஸ்.
ஹாய். ஏய், என்ன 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 ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கா?
மேகா, மேகா ப்ளீஸ். ஆமா, இங்க என்ன மேகா, நான் சொல்றது கேளு, குடு ப்ளீஸ்.
அப்படியா? ஓ, படிச்சுட்டு வந்துடுறேன். ஏய்
வேண்டாம், டைரி குடு, டைரியை குடு, புரியாது.
நோ நோ, தரமாட்டேன்.
Please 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 குடு.
No no no
ஹே மேகா, ம் கொடு.
நோ வே.
அது உனக்கு இல்ல, வேணாம் கொடு.
வெறும் பாட்டு புத்தகம் தானே?
அது வெறும் பாட்டு புத்தகம் இல்ல,
பின்ன
என் மனசு.
உன் மனசு நான் திறந்து பார்க்க கூடாதா? பார்த்தா தப்பா?
இப்ப வேணாம்,
ஏன்,
பார்த்துட்டு பிடிக்கலனா?
என்ன சொல்ற?
பாதி பாட்டு தான் எழுதியிருக்கேன், படிச்சுட்டு பிடிக்காம போச்சுன்னா முடிச்சிடுறேனே, ப்ளீஸ்.
ம்
thanks.
Dev, நீ யாராவது லவ் பண்றியா? ஆ, சொல்லாம நான் விட மாட்டேன். உன் வாயாலே சொல்ல வைப்பேன். ம்
இன்டர் காலேஜ் டான்ஸ் காம்படிஷன்டா, எப்படியாவது ஜெயிச்சாகணும், இல்லைன்னா மானம் போயிடும்.
டேய், ஓப்பனிங் ஏதாவது ஓல்டு ஹிந்தி சாங் வச்சுக்கலாம்டா. அப்புறம் ரைட், பைடா.
ஓகே, அப்புறம் ஏதாவது ஒரு லேட்டஸ்ட். யா பை.
ஓகேடா, சே you.
DD, அப்புறம் எயித் ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் இருக்கு. கிளாஸ் முடிஞ்சதும் மறக்காம ரிஹர்சல் வந்துருங்க.
ஓகே டன், பை.
பை.
தபார் நாலு நாளைக்கு சேர்ந்தாப்புல அட்டனன்ஸ்னா இரநூறு ரூபாய், பொண்ணுங்களுக்குன்னா முப்பது ரூபா. தெரியும்ல?
தேவ் பாடி குரு ஆடணும், அதான்டா Real festival.
முடியாதுமா. தபார் இதெல்லாம் நடக்காது. அவன் இருக்கிற இடத்துலயே குரு இருக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது போ.
டேய் என்னடா சொல்ற? ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ், ஒரே தெரு, என்னடா ப்ராப்ளம்?
அங்கதான் ப்ராப்ளமே. நானும் அதே தெரு தானே.
அப்படியா?
தபார் அருண, அந்த தேவுகிறானே காலங்காத்தால எழுந்த உடனே நேராக குரு வீட்டுக்கு தான் போவான். அங்கதான் குளிக்கிறது, சாப்பிட்றது, பேசுறது, கிளம்புறது எல்லாமே அங்கதான். தூங்குறதுக்கு மட்டும் தான் அவன் வீட்டுக்கு போறான். இந்த பிடிசி பஸ் டிரைவர் தான் அப்பானே கூப்பிடுறான். சொந்த அப்பங்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருப்பான்ற. ஆனா அந்த குரு பார்ட்டி இருக்குதே, அது அப்படியே ஆப்போசிட். அதுக்கு எல்லாமே ஜேகே தான்.
வினோதமா இருக்குடா. அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா?
அதான் கிடையாது, அவனுக்கு ரெண்டு அப்பனுங்களுக்குள்ள சண்டை, இவங்களுக்குள்ள சண்டையும் கிடையாது, எந்த மோதலும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒரே தெருல ரெண்டு வளர்ப்பு மகன்களா?
வளர்ப்பு மகன்னா உள்ள தள்ளிடுவாங்க, ஜாக்கிரதை.
ஹலோ,
ஹலோ மேகா, நான் தான். ஏய் டேய் மேகா, எவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஐயோ தேவடா கத்தி.
மனசே சரியில்லைப்பா.
ஏண்டா?
இன்னைக்கு கபாலி கோயில் போகணும்னு நினைச்சேன். இன்னைக்கு எங்க அம்மா பர்த்டே தெரியுமா?
அப்படியா?
கற்பகாம்பாள் சன்னிதானத்துல அம்மாக்காக அர்ச்சனை பண்ணலான்னு நினைச்சேன். மழை எப்படி பெய்யுது பாத்தியா?
ம்
பிறந்த நாளைக்கு அம்மாவை பார்க்க தான் முடியல. அட்லீஸ்ட் ஒரு அர்ச்சனை பண்ணலான்னு பார்த்தா முடியல. மனசுக்குள்ளே கற்பகாம்பாள நினைச்சுக்க வேண்டியதான்.
ம் ஜே கற்பகாம்பாள்,
குரு என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
கற்பகாம்பாள் மிஸ்ஸஸ் கபாலி, நீ உங்க அம்மாவுக்காக வேண்டிக்கணும், நீ கும்பிட்டுக்க.
இது ரொம்ப அநியாயம்.
என்ன அநியாயம்?
தொடச்சுக்கோ.
கடவுள் பக்தர்களுக்காக கைலாயத்துல இருந்து இறங்கி வரலையா? நான் ஜஸ்ட் பக்கத்து கோயில்ல இருந்து தானே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
யாராவது பாத்துருந்தா?
ஆ, அதுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சிட மாட்டேன். சீக்கிரமா கும்பிட்டுக்க, கும்பிட்டுக்க.
ஐயோ, இது தப்பு இல்லையா?
சிவபெருமானுக்காக பார்வதி ஊசி முனையில ஒத்த கால நின்னு தவம் பண்ணியிருக்காங்க. மயிலா வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. கற்பகாம்பாளுக்கு காதலை பத்தி நல்லா தெரியும்.
ம். ஏய், என்ன பண்ற?
அவங்களுக்கு ஒரு சேர் போடு,
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒரு மூணு ரவுண்ட் சுத்தி வா, நமஸ்காரம் பண்ணிக்க, வேணா மடியில வச்சுக்க, போட்டோ எடுத்துக்க, கட்டி பிடிச்சுக்க. கற்பகாம்பாள் ரொம்ப நல்லவங்க. நீ சாமி கும்பிட்ட உடனே நேர கோவிலுக்கு எடுத்துட்டு போய் செவர் தாண்டி உள்ள வச்சிருவேன். நீ மனசே சரியில்லைனியா, எனக்கு இருப்பே கொல்ல, அதான் கற்பகாம்பாளை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ கடவுளே.
அம்மா பாரு, சைலண்டா சிரிச்சிட்டு இருக்காங்க. குரு தொட்டு தூக்கிட்டு வரானேன்னு பயப்படவே இல்லை. உன்ன மாதிரி தொட்டா வீல்னு கத்தவே இல்லை. That is கடவுள்.
தாய், இவர் எந்த வம்பலையும் மாட்டி வைக்காத, எந்த தண்டனையும் தராதே. தயவு செஞ்சு அப்படியே திரும்பி கோயிலுக்கு போயிடுமா ப்ளீஸ். மன்னிச்சிடு. முதல்ல கோயிலுக்கு எடுத்துட்டு போ.
ஏ, ஒரு போட்டோ கூட எடுத்துக்காம? மேகா ப்ளீஸ், ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னது போட்டோவா?
ம் ஆ ரெடி?
ஐயோ.
கிட்டவா, இன்னும் கிட்டவா, சிரிடா. ம் க்ளோஸா வா.
ஏய், ஒரு நிமிஷம்.
ஓகே, இப்போ கட்டி பிடிச்சுக்க.